Hi friends, welcome to samayal with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சாம்பார் பொடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் கவர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அளவுகள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போது வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ தனியாவுக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். தனியா வந்து அரை கிலோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் முந்நூறு கிராம் மிளகாயோ, இல்லை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கால் கிலோ மிளகாய் வந்து போதும். அதுக்கு ஐம்பது கிராம் வந்து விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக உங்களால் முடிஞ்சால் உடச்சி கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி தான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் போதும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா கொல கொலன்னு இருக்க மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது எல்லாமே நீங்கள் அளந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காய வச்சா போதும் சாம்பார் பொடிக்கு, அதை வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பத்து கிராம் வந்து பெருங்காயம் வேணும். நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்தவுடனே பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணியும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டென் கிராம்ஸ் வந்து போதும். நிறைய போட்டிங்கன்னா வாசனை டாமினேட் பண்ணும். அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே போடக்கூடாது. வெயிலில் நீங்கள் வந்து பெருங்காயத்தை காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் சட்டியில் வந்து போட்டு லைட்டாக வறுத்து எடுத்திங்கன்னா பொற பொறன்னு வந்துடும். அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியே வெயிலில் காய வச்சா அது அப்படியே ஒரு மாதிரி மெல்ட் ஆன மாதிரி ஆகிடும். அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் இந்த மாதிரி காய வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கிராம் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கிலோ அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். அது என்ன பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாவை நீங்கள் கையால் உடைச்சாலே டக்குன்னு உடையும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஸோ இதுதான் சாம்பார் பொடியோட ரெசிபி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி உடனே மூடி வைக்காதீங்க. நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சமாக டெய்லி யூசேஜுக்கு ஒரு சின்ன கண்டெய்னர்லேயும் அதுக்கப்புறம் பல்கான பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் samayal with vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.